Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. நீ எப்படி எதுக்கு ஃபோன் பண்ற?
ம்.
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும் போகும். இது இதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
ஆ. ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ம்.
என் மச்சான் எஸ்ஐ, இதே டவுன் எஸ்ஐ, உடனே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். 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 சரி.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே உள்ள வடமாதிமங்கலம் துணை மின் நிலையத்திற்கு உட்பட்ட கீழ்ப்பட்டு கிராமத்தில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாக வடமாதிமங்கலத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவர் கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலம் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பணிபுரியும் மின்வாரிய லைன்மேன் குமார் கணேசனை தொடர்பு கொண்டு அநாகரிகமாக பேசியதுடன், எனது மச்சான் எஸ்ஐயாக இருக்கிறார், டிஎஸ்பியிடம் புகார் செய்து உன் மீது வழக்கு பதிவு செய்வேன் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் மின்தடை ஏற்பட்டு ஒரு மணி நேரம் கழித்து புகார் செய்திருக்கலாம் என கூறியதாகவும், ஆனால் இரண்டு மணி நேரமாக மின்சாரம் இல்லாததால் புகார் அளிக்கப்பட்டதாக கணேசன் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த குமார், புகார் அளித்ததற்காக மீண்டும் தகாத வார்த்தைகளால் திட்டி வழக்கு பதிவு செய்வதாக மிரட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து அதே மின் நிலையத்தைச் சேர்ந்த ஊழியர்களான ராஜா மற்றும் முருகன் ஆகியோர் இரவு நேரத்தில் மதுபோதையில் கணேசனின் வீட்டிற்கு நேரடியாக சென்று மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோவை பார்த்த மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து திருவண்ணாமலை மாவட்ட மின்வாரிய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் போளூர் காவல் நிலையத்தில் பொதுமக்களை மிரட்டியது மற்றும் காவல்துறை உறவினரை பயன்படுத்தி வழக்கு பதிவு செய்வதாக மிரட்டியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் தங்களது புகார்களை பதிவு செய்யும் போது பிரச்சனையை தீர்க்க வேண்டிய மின் ஊழியர்கள் மாறாக வீடு தேடி சென்று மிரட்டுவது பொதுமக்களிடையே பெருத்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம் சார்.
காற்று அடிச்சு பீஸ் போச்சு இல்லையா?
ஆமாம்.
இயற்கை தானே அது.
ஆமாம்.
உடனே நீ வந்து மெசேஜ் உடனே ஒரு பத்து நிமிஷம் சம்பளம் உடனே இதில் போட்டுறியா?
இப்போ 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 போடலையா? நே நேற்று இல்லை, காலையில் தானே, காலையில் தானே.
நேற்று தான் போன சொல்கிறேன், உடனே போட்டுருவியா நீ? காலையில் தான் நீ போட்டுருவியா நீ? எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது?
ஆ.
எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது? நீ ரெக்கார்ட் பண்ணு, நீ யாருன்னா அனுப்பு, ரெக்கார்ட் பண்ணு.
சரி, அதுக்கு நேற்றுக்கு என்ன சொன்னேன்? அது நேற்றுக்கு என்ன பண்ணுறீங்க?
இப்போதாங்க எனக்கு ஜெய் சொன்னாரு.
சரி.
ஆ, எப்படி உடனே எல்லாத்தையும் அப்படியே பண்ணிடுவியா நீ? இயற்கையை வந்து காற்று அடிக்குதுங்க, கம்பம் விழுத்து, ஆ காற்றுல காற்று அடிச்சு இல்லை, நைட்டு பிரேக் நீங்க வா,
அதில் காலையில் ஏன் காத்துச்சியா? ஆ. ஆ. அது இல்லை சார், காலையில் காற்றடிக்கலையா?
இருங்க இங்க வாங்க.
காலையில் நாலு முறை கரண்ட் ஆஃப் ஆகவே நான் ஃபோன் பண்ணேன்.
நீ நீ எப்படி எதுக்கு ஃபோன் பண்ணுற?
ம்.
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும் போகும், எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது.
ஆ. ம்.
ஒன் ஹவர் இல்லையா, இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லையா, அப்போ தான் சொல்லணும்.
சார் நாலு முறை கா
ஏங்க நீ நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஆகட்டுங்க, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆ.
ஏங்க இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
சார்.
என்ன அப்படியே நீ உடனே இதில் போட்டா எல்லாரும் பயந்துருவாங்களா? நான் கீப்பிடல.
இப்போ நான் உங்களை பேர் சொன்னேன்னா ஆ
ஆ இல்லை, ஏன் இதில் போகிற? ஏன் மெசேஜ் இல்லையா போடுற?
இப்போ நேற்று நீ வரதே முதல் தப்பு.
எது நீ பே ஒன்று நீ நீ என் கூட வரையா?
ஆ
நைட்டு ஒன்று கூப்பிட்றேன், வரையா டெய்லியும் நைட்டில் வரையா நீ?
நான் ஏன் சார் நான் ஏன் சார் வரணும்
அப்புறம் என்ன நீ வேலைன்றது உனக்கு தான் தெரியும்.
சார்? அது உங்கள் டியூட்டி சார்.
நைட்டும் பகலும் இருங்க, நைட்டும் பகலும் வரப்புல நடக்கிறான், புல்லு நடக்கிறான், உனக்கு தான் தெரியும்.
நான் ஏன் சார் வரணும்
இந்த பார், இந்த இடத்துல உனக்கு போவியா நீ வருவியா நைட்டில்?
சார்? நேற்றுக்கு வந்து பேசுறது முதல் தப்பு.
இந்த பார், நீ என்கிட்ட பேசு, அவங்ககிட்டலாம் பேசாத, என்கிட்ட பேசு.
நேற்றுக்கு வந்து நீங்கள் பேசக்கூடாது. ஆ ஆ
நீ வந்து இதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
ஆ ம்
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. என் மச்சான் எஸ்ஐ, இதே டவுன் எஸ்ஐ, உடனே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா?
ம் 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 சரிங்க சரிங்க சார், கொடுங்க சார். சரிங்க சார், கொடுங்க சார்.
ஆ நீங்கள் வந்து ஃபிலிம்லாம் காமிக்க தெருவில்.
ஆ கொடுங்க சார். நான் என்ன ஃபிலிம் காமிக்கிறேன்?
ஆ அதான் காமிக்கிறேன் என்ன, அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காற்று அடிச்சுன்னா மட்டை விழும், தென்னை விழும், எல்லாம் விழும்.
ஆ ஆ ஆ
கரண்ட் ஆஃப் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும்.
ம்
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட ஒரு மணி நேரம் கூட கேட்கலாம்.
சரி சார்,
பத்து நிமிஷத்துக்கு நீ உடனே உடனே ஃபோன் பண்ணுற.
சரி சார், ஓகே.
இதுக்கப்புறம் நீ பேச, நான்ன்றது நான் காமிக்கிறேன்.
சரிங்க சார், Okay sir, okay
ஆ
என்னத்துக்கு லூஸ் மாரி? நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு என்ன பண்ணுறது?
என்ன ஆகுச்சுன்னா உடனே அப்படியே கம்ப்ளைண்ட். என்ன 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 ஒரு கரண்ட் பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? கரண்ட் பத்தி என்ன தெரியும்?
sir. Night நேற்றுக்கு ஒம்பது மணிக்கு நீ பேசுறது தப்பு போகல.
எது
நீங்கள் டிஎஸ்பியில் நீ எங்கே வேணாலும் போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு.
ஆ ம்
நாளைக்கு உன்னை வந்து எங்க பார்க்கணும் என்ன சொல்லு, நான் வரேன்.
ம் ம் சரி சார், ஓகே.
அதுக்கப்புறம் நீயே நானான்னு பாத்துக்கலான்றேன். ஆ திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
ம் ஓகே. சரி சார், ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.